வணக்கம். எல்லாம் வல்ல சிவபெருமானின் திருவடியை வணங்கி இந்த உரையை நான் தொடங்குகிறேன். பாரத தேசம் அப்படிங்கிற ஒரு அந்த பெரிய தேசத்தில், அந்த பெரிய தேசத்தின் கிழக்கு பகுதியில் வங்காளதேசம் அப்படின்னு ஒரு பெரிய தேசம் இருக்குது. கங்கை நதி கங்கை நதிக்கிட்ட வந்து மரம் செடி கொடிகள் அவ்வளோ அழகாக வந்து இருக்குது. மக்களும் நல்லா மகிழ்ச்சியாக அந்த தேசத்தில் வந்து வாழ் வாழ்கிறாங்க. அந் அந்த தேசத்தை ஆள்ற அந்த மன்னர் பேர் வந்து கங்காதரன். அவர் சிவபக்தி கொண்டவர். எப்பயுமே திருநீறு, ருத்ராட்சம், ஐந்தெழுத்து எப்பயுமே வந்து சொல்லிகிட்டே இருப்பார். சிவன் தான் ஒரே கடவுள்னு உணர்ந்தவர். ஏதாவது சிவன் கோயில்லாம் வந்து கட்டுவார். சிவனுக்கு வே- ஏதாவது திருவிழா வந்தால் அந்த சிவன் கோயிலில் வந்து ஏதாவது திருவிழா வந்தால் அதை எடுத்து சிறப்பாக நடத்துவார். சிவனடியார்களை எல்லாம் வந்து ஆசை சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து பொன் மணி எல்லாமே வந்து கொடுத்து அவங்கள்ட்டேருந்து ஆசீர்வாதம் பெற்றிருப்பார். அந்த வங்காளதேசத்தில் ஒரு அமைச்சரும் இருந்தார். அவர் பேர் வந்து வீரமார்த்தாண்டன். அவர் வந்து பேராசைக்காரர், சூழ்ச்சிக்காரர். ஆனால் வெளியில் வந்து நல்லவன்க போல் வந்து நடிப்பார் அவர், அந்த மந்திரி. அந்த வங்காளதேசத்துலேயே ஒரு திருடன் மகா பெரிய வந்து அந்த தொ- திருடுற அந்த தொழிலே இவன் தான் ஃபஸ்ட்டு. அவ்வளோ வந்து இது எல்லாமே தெரியும். எப்படியாவது அந்த ரா- அரண்மனைக்குள்ளெல்லாம் பூந்து கூட வந்து அவன் எல்லா இதையும் வந்து திருடிட்டு வந்துடுவான். அவனோட பேர் வந்து அதிசூரன். ஒரு நாள் வந்து இந்த மாதிரி இந்த திருடன் தொல்லை வந்து ரொம்ப தாங்க முடியாமல் இந்த அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் வந்து ராஜா கிட்ட வந்து முறையிடுறாங்க, சொல்கிறாங்க, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது, இவன் வந்து ரொம்ப எங்களை படுத்துகிறான் அந்த திருடன், அதனால எப்படியாவது நீங்கள் தான் கா க- எங்களை வந்து அந்த திருடனை பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு சொல்கிறாங்க இவங்கெல்லாம். உடனே ராஜாவும் வந்து கோவமாக அந்த மந்திரியை ப- அமைச்சரை பார்க்குறாரு, வீரமார்த்தாண்டனை. எனக்கு இன்னும் உனக்கு இன்னும் பத்து நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளாரே அந்த திருடனை கொல்ற, இல்லைன்னா அவன் உயிரோடு இருந்தானா என்னோட இந்த ரா- அரண்மனைக்குள்ளார வந்து எனக்கு வந்து சிறை பிடிச்சு இங்கே எடுத்துகிட்டு வந்து வ உன்னை வந்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து அந்த அமைச்சரும் வந்து வீரமார்த்தாண்டரும் சே சரிங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோ இதாக வந்து ரொம்ப அவருக்கு வந்து பயமாக இருக்கு. ஐயோ ஐ- ராஜா வந்து சொல்லிட்டாரு அப்படின்ட்டு ரா இரவு பகலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காரு, எப்படி இவனை வந்து இவனை வந்து நம்ம அந்த திருடனை வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு ரொம்ப வந்து யோசிச்சுட்டே இருக்க போது ஒரு நாள் வந்து இவர் என்ன பண்ணியிருக்கார், அந்த திரு ரா- வீரமார்த்தாண்டன் வந்து காட்டுக்குள்ளார எங்கேயாவது இந்த திருடன் வந்து ஒளிஞ்சிருக்கானா அப்படின்னு பார்க்க போகிறப்ப ஒரு மகிழ மரத்துக்கு மேலே வந்து அந்த திருடனோட அந்த வேட்டி தெரிஞ்சிருது. உடனே இந்த வீரமார்த்தாண்டர் கேட்குறாரு, இந்த அமைச்சர், யார் இருக்கீங்க, உடனே வந்துருங்க, இல்லைன்னா அம்பால குத்தி உங்களை கொன்னுடுவேன் அப்படின்னு, யார் இருக்க உங்களை இல்லைன்னா நீங்கள் வரலைன்னா அம்பால வந்து கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இந்த திருடன் ரொம்ப பயந்து கீழே குதிக்கிறான். ஆமாம், நான் தாங்க உங்கள் வங்காள தேசத்தில் திருடுறது, நான் தான் அந்த மிகப்பெரிய திருடன் அப்படின்னு இந்த திருடன் வந்து அதிசுரன் வந்து சொல்கிறான். வீரமார்த்தாண்டர்கிட்ட அந்த அதிசுரன் சொல்கிறான். உடனே வீரமார்த்தாண்டர் வந்து, நீ தான் இவ்வளோ நாளாக திருடி மக்கள் எல்லாம் கொடுமைப்படுத்துறியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாங்க, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், என்னோட அரசர்கிட்டலாம் எடுத்துகிட்டு போய் சிறைப்பிடிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவருக்கு வந்து யோசனை ஒரு யோசனை வருது. ஓ, நம்ம வந்து இந்த பிடிச்சி கொடுத்துட்டோன்னா ராஜா நம்மளுக்கு பரிசு எல்லாமும் கொடுப்பாரு அப்படின்னு யோசனை வருது. அப்புறம் வந்து இன்னொரு ஒரு யோசனை, நல்ல யோசனையாக இருக்குது. அது நான் ஒரு யோசனை சொல்கிறேன், அது படி நீ வந்து நடந்துக்கிட்டீன்னா உனக்கு பொன் மணிகளும் கிடைக்கும், நீ வந்து தண்டனையும் அனுபவிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் என்ன சொன்னாலும் செஞ்சு நீங்கள் நீங்கள் என்ன அந்த அதிசுரன் சொல்கிறான், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை நான் வந்து செய்வேன் அப்படின்னு இந்த அதிசுரன் வந்து வீரமார்த்தாண்டன்கிட்ட வந்து சொல்கிறா சொல்கிறான். உடனே என்னென்னா, நீ வந்து என் ஒரு சிவ வேடம் வந்து தரிச்சிரு, நான் சொல்கிறத ஒழுங்காக கவனி, சடாமுடியை வந்து கட்டிக்கோ, காவி உடை அணிஞ்சுக்கோ, நான் நிறையா அந்த ருத்ராட்ச மாலைலாம் தரேன், அதெல்லாம் போட்டுக்கோ, திருநீர் அணிஞ்சுக்க, சின்முத்திரையை வச்சு ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இந்த மகிழ மரத்துக்கு கீழே வந்து உட்காந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டே இரு. அதாவது இந்த கங்கா நதி, அந்த கங்கை நதிக்கும் ஏத்தாப்புல உட்காந்து நீ வந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டே இரு. அது வந்து ஒரு ச அந்த மந் அந்த அமைச்சர் சொன்னது ஒரு ச உபதேசமாயிட்டு கங்கை அந்த நதி வந்து தீர்த்தமாகவும் அந்த மகிழ ம மரம் வந்து ஒரு மண்டபமாகவும் இவ இந்த திரு இந்த மந்திரி வந்து ஒரு குருவாகவும் அந்த உபதேசம் மாதிரியே இருக்குது. இந்த மாதிரி நீ ஓம் நம சிவாய அந்த மாதிரி சொல்லிட்டே இரு, நான் ராஜா வந்து ரெண்டு மூணு நாளில் கூப்பிட்டுட்டு வந்துடுறேன். உடனே அவர் என்ன ஃபஸ்ட்டு முதல்ல என்ன கேட்பாருன்னா, உனக்கு உங்களை வந்து வணங்கி உங்களுக்கு வந்து பொன்மணிகளை வேணுமா, இதை வந்து ஏற்றுக்கணும் நீங்கள் அப்படின்னு கேட்பாரு. இதெல்லாம் எனக்கு வேணாம், உலகு இதெல்லாம் வந்து நான் ஆசைப்பட்டதே கிடையாது, இதெல்லாம் எனக்கு வேணாம், இதையும் நான் வாங்கிக்கிட்டேன்னா எனக்கு இது மேலேயே ஆசையாக போய்டும், நான் அப்புறம் சாமியை நான் மறந்துடுவேங்கிறாரு. ஓ, இவருக்கு இது போ உடனே ரா ராஜா வந்து யோசிப்பார், இவருக்கு வந்து போ இது வந்து பத்தலை போல இருக்குது, இன்னும் கொஞ்சம் நம்ம வைரம் வைடூரியம்லாம் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு நினைப்பார். உடனே வைரம் வைடூரியம்லாம் வந்து உன்கிட்ட கொடுப்பா வேணுமான்னு கேட்பாரு. அதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிடு. அப்புறமா வந்து பாதி ராஜ்யம் இவ்வளோ இதாக இருக்கார், பாதி ராஜ்யம் வேணுமான்னு கேட்பாரு. அப்போ எனக்கு சரி நீங்கள் இவ்வளோ கட்டாயப்படுத்துறீங்க, எனக்கு அந்த ராஜ்யம் கொடுத்துருங்க, பாதி ராஜ்யம்னு கேட்பாங்க, கொடுத்துருங்க அப்படின்னு நீ சொல்லிவிடு. அந்த ராஜ்யத்தை அப்படியே என்கிட்ட வந்து கொடுத்துரு, நான் உனக்கு வேணுங்கிற நீ இந்த வாழ்க்கையிலே திருட வேணாம், இவ்வளோலாம் என்னென்ன வேணுமோ அஞ்சு ஊர் அப்புறம் வேணுங்கிற செல்வங்கள்லாம் உனக்கு வந்து தந்துடுறேன், நீ வந்து எனக்கு ராஜ்யத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஏன்னா நீ வந்து இதை மட்டும் நான் சொல்கிறத இதை கேட்கலன்னா நீ வந்து ராஜா மரண தண்டனை கொடுப்பாரு. அப்படி மரதன மர மரண தண்டனை வந்து கொடுக்கலன்னா இருபத்தஞ்சு வருஷம் வந்து சிறை கா அந்த சிறையில் வந்து அடைச்சி வச்சிருப்பாரு. இது மட்டும் நீ நான் சொல்கிறத கேட்டுட்டீன்னா உனக்கு செல்வங்களும் கிடைக்கும், நீ விடையும் பெற்றுடலாம், நீ வந்து போயிடலாம், சிறை தண்டனை வந்து அனுபவிக்க வேணாம் அப்படின்னு இந்த அமைச்சர் வந்து சொல்கிறாரு. ஆ சரி சரி இந்த நல்ல வழியாக தானே இருக்குது அப்படின்னு இந்த திருடன் வந்து யோசிக்கிறான். அம்மா நம்ம நான் ஏதோ நம்ம வந்து இந்த மரண தண்டனை அனுபவிக்க வேணாம், நம்ம வந்து செல்வங்கள் கொஞ்சம் செல்வங்கள் கிடைச்சாலே நம்மளுக்கு போதும். ஆ சரி அமைச்சரே நான் வந்து செஞ்சிடுறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை செய்கிறேன் அப்படின்னு இந்த அதிசுரன் வந்து சொல்கிறான். உடனே இந்த அமைச்சர் வந்து என்ன பண்ணிடுறாரு, ராஜா கிட்ட போயிட்டு நம்ம நம்ம ஊ நம்ம தேசத்துக்கு வந்து ஒரு மகா யோகி வந்திருக்காரு, அவர் வந்ததுனால நம்ம இந்த திருடன் அந்த திருடனே வந்து காணா போயிட்டான், இல்லவே இல்லை, நான் எவ்வளோ தான் வேலை பிடிச்சிட்டேனாலும் அந்த திருடன் இல்லை, ஒரு மகா யோகி வந்திருக்காரு, அவர் மேலே அவ்வளோ தேஜஸாக இருக்குது, ரொம்ப நாளாக வந்து தியானம் பண்ணிகிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த அமைச்சர் வந்து மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாரு. உடனே நம்ம உடனே பார்க்கணும் அந்த மகா யோகியை, நம்ம போய் உடனே பார்க்கணுன்ட்டு எல்லாரு கூடயும் வந்து போய் அந்த இதில் வந்து சந்திக்கிறாரு. காட்டுக்குள்ளே ச சந்தித்த உடனே என்னை வந்து ஆசீர்வதிங்கன்னு வந்து அவரை வந்து காலை தொட்டு கும்பிடுறாரு. இவர் உடனே வந்து இந்த திருடன் வந்து கொஞ்சமாக அப்படியே கண்ணை திறந்து பார்க்குறான். ஒரு உனக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. இந்த பெரிய வங்காள தேசத்தை ஆள்ற இவ்வளோ பெரிய மன்னன் நம்ம இந்த வேடம் அணிந்திருக்கிறதுனால நம்ம காலில் விழுறாரு, இப்போ இவ்வளோ எவ்வளோ ஒரு மகிமையாக இருக்கும் இந்த வேடம் அப்படின்னு, இந்த இது வந்து எவ்வளோ ஒரு பெருமையாக அந்த இந்த வே வேடம் அணிகிறதுக்கு நம்ம எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது, இந்த வேடம் அவ்வளோ பெ பெருமையாக அப்படின்னு இவன் வந்து இந்த திருடன் வந்து யோசிக்கிறான். உடனே ஆசீர்வதிக்கிறான். இவன் உடனே என்ன பண்ணும், ஏந்திச்சுலாம் நிற்க முடியாது, உடனே ஆசீர்வதிக்கலாம். உடனே இந்த ராஜா சொல்கிற கொடுக்குறாரு பொன்மணிகள்லாம், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கணும், பொன்மணிகள்லாம் ஏற்றுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறாரு. எனக்கு இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் நான் வந்து வாங்கினேன்னா சாமி மேலே வந்து எனக்கு இதெல்லாம் வாங்கிட்டேன்னா சாமி மே சாமி வந்து இது போலே இதையே நினச்சிட்டு இருப்பேன், அதனால நான் சாமியை கும்பிட்றத மறந்துப்பேன், இதெல்லாம் எனக்கு வேணவே வேணாங்கிறாரு. ஓ உடனே ராஜா யோசிக்கிறாரு, இதெல்லாம் இவருக்கு பத்தாது போல இருக்குன்ட்டு வைரம் வைடூரியம்லாம் வந்து அடுத்த தட்டில் வந்து கொடுக்குறாரு. எதுவுமே எனக்கு வேணாம், நான் சிவனை தான் வந்து இந்த உடல் கொடுத்துருக்கேன், நான் சிவனை தான் அடையணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இந்த திருடன் வந்து சொல்கிறான் அந் மன்னர்கிட்ட. உடனே இவ்வளோ மகா யோக இவ்வளோ இதாக நம்ம பொன்மணிகள்லாம் கொடுப்போம், அது கூட வேணான்னு சொல்கிறாரே, அப்போ வந்து அவ்வளோ மகா யோகியா அவ்வளோ ம சிவன் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்காரு அப்படின்னு இவ இந்த மன்னர் வந்து உணர்ந்து, அப்படின்னா என்னோட ப இதை மட்டும் மறுக்கவே கூடாது, என்னோட பாதி தேசத்தை நீங்கள் தான் வந்து ஆளணும், நீங்கள் தான் மன்னராக இருக்கணும், உங்களுக்கு தான் அந்த எல்லா தகுதியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறான் இந்த ராஜா சொல்கிறாரு. உடனே நான் இதெல்லாம் எனக்கு வேணவே வேணாம், அப்புறம் அந்த ராஜா சிந்தனைகள்லாம் எனக்கு வந்து அதிலே வந்து இருக்கும், அதனால சிவன் பெருமானை நான் வழிபடவே முடியாது, எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு.
உடனே அடுத்தது இவ்வளோ யோகியாக இருக்காரே, நம்ம வந்து நம்மளுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான்க்கா, அவரை வந்து இவர் கூட மன திருமணம் செஞ்சு வச்சிடலான்ட்டு இவர் அந்த ராஜா வந்து யோசிக்கிறாரு. உடனே சொல்கிறாரு, எனக்கு ஒரே ஒரு மகள் தான் இருக்கா, ஒரு பேரழகி, அவளை தான் வந்து நீங்கள் திரு நீங்கள் அழகாகவும் இருக்கீங்க, இளமையாகவும் இருக்கீங்க, அதனால அவளை வந்து நீங்கள் இது மறுக்க எனக்காக மறுக்கவே கூடாது, அவளை திருமணம் பண்ணிக்கங்கன்னு திருமணம் பண்ணி இந்த வங்காள தேசத்தையே நீங்கள் தான் நீங்கள் தான் ஆளணும் அப்படின்னு இவர் மன்னர் வந்து சொல்கிறாரு. உடனே எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு இந்த திருடன் வந்து சொல்கிறான். உடனே ராஜாவும் கவலையாக வந்து விடை பெற்று திருப்பி போயிடுறாரு. உடனே இந்த இவ இந்த அமைச்சர் வந்து கோபமாக வர வழி அவளை வந்து விட்டுட்டு கோபமாக வரான். என்ன அதான் பாதி தேசம் வேணுமா அப்படின்னு ராஜா கேட்டார்ல, அப்புறம் நீ ஏன் வந்து வேணான்ன அப்படின்னு கே வே வேண்டாம் அப்படின்னு சொன்ன அப்படின்னு இந்த அமைச்சர் கேட்குறாரு. உடனே இந்த திருடன் சொல்கிறான், நீங்கள் வந்து நான் ரெண்டு நாள் தான் வந்து இந்த வேடம் தரித்து ஓம் நம சிவாயன்னு சின்முத்திரை வச்சு சொல்ல சொன்னீங்க, இந்த வா இந்த தேசத்தையே ஆள்ற இந்த ராஜாவே என் காலில் வந்து விழுறாரு அப்படின்னா வந்து நான் இந்த உடல் கொடுத்ததுக்கு நான் எப்பயுமே சிவபெருமானையை தான் வந்து அடையணும் அப்படின்னு இருக்கேன், அதனால் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு சொல்லிடுறான் அந்த திருடன். உடனே இவன் அந்த அமைச்சராலையும் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு அவரும் வந்து போயிடுறாரு. இதுக்கு வந்து இதுக்கு வந்து திருஞான சம்பந்தர் வந்து ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு, அதை நான் படிக்கிறேன். மந்திரமன பாவங்கள் மேவிய பந்தனையவர் பந்தனையவர் தாமும் பகரவேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமச்சிவாயவே. இதோட பொருள் வந்து மந்திரமலை போன்ற பாவங்களை செய்து பாசங்களால் கட் கட்டு கட்டுன்றவர்களுக்கு அவர்களுக்கும் திருவைந்தெழுத்தை உச்சரிப்பார்களே ஆனால் அவர்களு அவர்களது கொடிய கொடிய வினைகள் தீர்ந்து போகும், அவர் அவர்கட்கு செல்வமும் பெருகும். அத்தகைய சிறப்புடைய அது நந்தி என்னும் பெயருடைய சிவபெருமானின் திருநாமமான நமச்சிவாய என்பதாகும். இதில் காதலாகி கசிந்து மல்குவ காதலாகி கசிந்து மல்கி ஓதுவார் தம்மை நன்னேற்கு உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமசிவாயவே அப்படிங்கிற அந்த பதிகத்தில் ஆறாவது ஒரு பாடல். இந்த பாடல் ஒரு தடவை சொல்கிறேன். மந்திரமன பாவங்கள் மேவிய பந்தனையவர் நா பந்தனையவர் தாமும் பகரவேல் சிந்தும் வல்வினை செல்வமும் மல்குமால் நந்தி நாமம் நமசிவாயவே அப்படின்னு திருஞான சம்பந்தர் வந்து பாடியிருக்காரு. இதிலிருந்து விடை பெறுகிறேன். கோமல் வி மித்ர ரூபிணியாகிய நான் இதிலிருந்து விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.